ஒரு நல்ல முஸ்லிம் பெண்மணி தன் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது மார்க்கம் அவளுக்கு கட்டளையிட்டுள்ள ஆடை ஒழுக்கங்களை கடைப்பிடிக்க வேண்டும். அதைத்தான் ஹிஜாப், பர்தா என்று கூறப்படுகிறது. ஒரு பெண் இந்த ஒழுக்கங்களை கடைப்பிடிக்காமல் வீட்டை விட்டு வெளியேறக் கூடாது. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நிற்கக் கூடாது. இது அல்லாஹ்வினால் திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டதாகும். அல்லாஹ் கூறுகிறான்: நபியே! அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீர் கூறும், அவர்களும் தங்கள் பார்வைகளை கீழ் நோக்கியே வைக்க வேண்டும். தங்கள் கற்புகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் தங்கள் அலங்காரங்களில் வெளியில் இருக்கக் கூடியவற்றைத் தவிர மற்றதை வெளிக்காட்ட வேண்டாம். தங்கள் துப்பட்டாக்களை தங்கள் மேலாடைகளின் மீது போட்டு தலை, முகம், கழுத்து, நெஞ்சு ஆகியவற்றை மறைத்துக் கொள்ள வேண்டும். தங்கள் கணவன், தங்கள் தந்தை, தங்கள் கணவனின் தந்தை, மாமனார், தங்கள் பிள்ளைகள், தங்கள் கணவனின் மற்ற மனைவிகளுக்குப் பிறந்த பிள்ளைகள், தங்கள் சொந்த அண்ணன் தம்பிகளாகிய சகோதரர்கள், தங்கள் சகோதரர்களின் பிள்ளைகள், தங்கள் சகோதரிகளின் பிள்ளைகள், தங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பெண்கள், தங்கள் அடிமைகள், பெண்கள் மீது மோகமற்ற தங்களை அண்டி வாழ்கின்ற ஆண்கள், பெண்களின் மறைவான அவயவங்களை அறிந்து கொள்ளாத சிறு பருவத்தை உடைய ஆண் குழந்தைகள் ஆகியவை இவர்களைத் தவிர மற்ற எவரும் தங்கள் அலங்காரத்தை அறவே வெளிப்படுத்த வேண்டாம். மேலும் தாங்கள் அணிந்துள்ள கால் கொலுசுகள், வளையல்கள் போன்ற மறைந்திருக்கக் கூடிய தங்கள் ஆடை ஆபரண அலங்காரத்தை அறிவிக்கின்ற நோக்கத்துடன் தங்கள் கால்களை பூமியில் தட்டித் தட்டி நடக்க வேண்டாம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே! இதில் எந்த விஷயத்திலேனும் நீங்கள் தவறு ஏற்பட்டு விட்டால் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அல்லாஹ்விடமே பாவ மன்னிப்புக் கோருங்கள்.